Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய இருபத்தி ஆறாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய மூன்றாவது மாதம் சாரி ரெண்டாவது மாதமான வைகாசி மாதத்துடைய மிக முக்கியமான பதிமூன்றாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. நாளை நாள் ரொம்ப முக்கியமான ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் முக்கியமான ஞாயிற்றுக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளை ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சங்கடகர சதுர்த்தியானது வருது. அதுவும் நாளை நாள் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி வைகாசி மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு உகந்த ஞாயிறு சங்கடகர சதுர்த்திங்க. ஸோ இந்த சங்கடகர சதுர்த்தியில் விநாயகருக்கு நாளை நாள் இந்த முறையில் தீப ஏற்றி வழிபாடு செய்தாலே போதும், வாழ்வில் நமக்கு வரக்கூடிய அத்தனை வகையான தடைகளும் சங்கடங்களும் தகர்த்தப்பட்டு வீட்டில் ஐஸ்வர்யமானது பெருகும். ஸோ வாழ்வில் நமக்கு வரக்கூடிய தடைகள் நீங்குவதற்கு, நாளை நாள் ஐஸ்வர்யம் பெறுவதற்கு என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பரிகார வீடியோ கண்டிப்பாக அனைவருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன பரிகாரங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கோங்க. நமக்கு வரக்கூடிய சங்கடங்கள் அனைத்தும் தவிடுபொடியாக வேண்டும் என்றால் சங்கடகர சதுர்த்தியான நாளை நாள் விநாயகர் வழிபாடு செய்கிறது மிக மிக சிறந்ததுங்க. இது நம்ம எல்லாரும் அறியக்கூடிய ஒரு விஷயமாக இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டில் ஒரு சிறப்புமிக்க வழிபாடை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். ஸோ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாழ்க்கையில் தீராத துன்பங்கள் துயரங்களை அனுபவித்து வருபவர்கள் இந்த பரிகாரத்தை செய்தால் கூடிய சீக்கிரத்தில் உங்கள் கஷ்டங்களுக்கு ஒரு உமோஷனோ சாரி விமோஷனோ நிச்சயம் இந்த பரிகாரம் செய்கிறதுனால கிடைக்கும். நாளை தினம் சங்கடகர சதுர்த்தி அற்புதம் வாய்ந்த இந்த நாளில் இந்த பரிகாரத்தை நமக்கு கொடுத்த அந்த ஆண்டவனுக்கு முதல்ல நன்றியை தெரிவித்துக் கொள்ளலாம். அதுக்கப்புறம் நாளை நாள் என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத பார்க்கலாம். ஸோ உங்கள் வாழ்க்கையை இனிமையாக மாற்றக்கூடிய ஒரு வெள்ளை தீபத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறோம். சங்கடகர சதுர்த்தியான நாளை ஒரு நாள் மட்டும் காலையிலே எழுந்துருங்க. காலையில் நேரமாக எழுந்து சுத்தமாக குளித்து விடுங்க. அதுக்கப்புறம் பூஜை அறையில் வந்து விநாயகருடைய சிலை இருந்தாலும் சரி, விநாயகருடைய திருவுருவ படம் இருந்தாலும் சரி, அந்த சிலை இல்லை படத்துக்கு முன்பு ஒரு தீபத்தை ஏற்றி வைத்திருங்க. அதுக்கப்புறம் நாளை நாள் விநாயகருக்கு விரதம் வந்து இருங்க. விரதம் இருக்கிறவங்க விநாயகருடைய சிலை வீட்டில் இருக்குந்தா கட்டாயமாக அந்த சிலைக்கு பால் அபிஷேகம் செய்யணும்.
அப்படி இல்லைன்னா உங்களுக்கு சிலை இல்லை அப்படின்னா ஃபோட்டோ இருந்ததுன்னா பக்கத்தில் கோவிலுக்கு போயாவது பால் அபிஷேகம் செய்யணும். ஏன்னா விரதம் இருக்கிறவங்க இதை நாளை நாள் செய்தால் தான் உங்களுக்கு நல்லது. அதனால தான் சொல்கிறேன். விரதம் இருப்பது என்பது அவரவர் உடல்நிலையை பொறுத்தது. சங்கடகர சதுர்த்தியான நாளை மாலை ஆறு மணி அளவில் இந்த தீபத்தை உங்கள் வீட்டில் ஏற்ற வேண்டும். ஒரு பித்தளை தாம்பழத்தட்டு எடுத்துக்கொள்ளுங்க. அதில் ஃபுல்லாக பச்சரிசியை பரப்பி வைத்து கொள்ளுங்க. பச்சரிசிக்கு மேலே ஒரு வெத்தலையை வைத்து கொள்ளுங்க. வெத்தலையை இல்லை என்றால் வாழை இலை இருந்ததுன்னா வாழை இலையை பயன்படுத்துங்க. வெத்தலையும் இல்லை வாழை இலையும் இல்லை அப்படிங்கிறவங்க அரச இலையை பயன்படுத்துங்க. மொத்தத்தில் இந்த மூன்று இலையில் ஏதாவது ஒரு இலையை பயன்படுத்துங்க. அந்த வெத்தலையுடைய மேலே இரண்டு வெள்ளை கட்டிகளை வைங்க. உங்களுடைய கடைகளில் அச்சு வெல்லம் கிடைத்தால் அந்த அச்சு வெல்லம் வாங்கி வந்து வெத்தலை மேலே வைத்து கொள்ளுங்க. அச்சு வெல்லம் கிடைக்கவில்லை என்றால் கட்டி வெல்லத்திலிருந்து சிறு பகுதியை வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க. ரெண்டு உருண்டை வெல்லம் இருந்தால் போதும். அதை வெத்தலை மேலே வைத்து விட வேண்டும். வெல்லத்தின் மேல் கொஞ்சமாக நெய் ஊற்றி கொள்ளணும். திரிய நெய்யில் போட்டு நன்றாக ஊற வைத்து கொள்ள வேண்டும். நெய்யில் ஊற வைத்த திரிய இந்த வெல்லத்தின் மேல் வைத்து விநாயகரை மனதார நினைத்து இந்த தீபத்தை நாளை நாள் ஏற்ற வேண்டும். இந்த தீபம் குறைந்த நேரம் சுடர்விட்டு எரிந்தாலும் பரவாயில்லை. திரி முழுவதும் இருந்து வெள்ளத்தில் இருக்கக்கூடிய நெய்யும் எரியும். அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. இந்த தீபம் எரிந்து முடியும் வரை நீங்கள் பூஜையில் அமர்ந்து உங்களுடைய மனசார இருக்கக்கூடிய வேண்டுதலை விநாயகரிடம் வைக்க வேண்டும். தீபம் எரிந்து தானாக மலையேறிய பின்பு அந்த வெள்ளத்தை எடுத்து உங்கள் வீட்டில் சமைப்பதற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் பசுமாட்டிற்கு கொடுக்கலாம். அதுவும் முடியவில்லை என்றால் கால்படாத இடத்துல இந்த வெள்ளத்தை போட்டு விட்டால் எறும்புகள் சாப்பிட்டு விடும். இந்த பரிகாரத்தை நீங்கள் விநாயகரை நினைத்து நாளை நாள் செய்யும்போது கண்டிப்பாக இந்த பரிகாரம் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். உங்களுடைய கசப்பான கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து உங்களுடைய வாழ்க்கை இந்த வெள்ளத்தை போல இனிமையாக மாறும். நம்பிக்கை உள்ளவர்கள் நம்பிக்கையோடு இந்த தீபத்தை நாளை நாள் ஏற்றி பாருங்க. வாழ்நாளில் உங்களுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டங்கள், துயரங்கள், மனவேதனையை கொடுத்திருந்தாலும் அதற்கான ஒரு தீர்வினை இந்த விநாயகர் காண்பித்து கொடுப்பார். நம்பிக்கையோடு பரிகாரத்தை செய்து அனைவரும் பலனடைய பாருங்க. விநாயகர் பெருமானை வேண்டிக் கொண்டு இந்த இதை வந்து இப்போ நான் முடிக்கிறேன். அதே போல் மகாலட்சுமிக்கு வீட்டுக்கு வருவதற்கு பரிகாரம் ஏதாவது இருக்கா அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ மகாலட்சுமி வீட்டுக்கு வருவதற்கு சில பரிகாரங்கள் இருக்குது. அதையும் ஷேர் பண்ணுறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. தெய்வ வழிபாட்டிற்கு உகந்த நாளாக திகழ்வது வெள்ளிக்கிழமை. அனைவருடைய இல்லங்கள்லையுமே, அதாவது வீடுகளில் கண்டிப்பான முறையில் வெள்ளிக்கிழமை மட்டுமாவது நீங்கள் ஐடியில் வேலை செய்பவர்களாக இருந்தாலும் விளக்கேற்றி சாமி கும்பிடுறது ரொம்ப முக்கியம். இப்படி விளக்கேற்றி சாமி கும்பிடும் பொழுது மகாலட்சுமி தாயாருக்கு சிறப்பு பூஜை செய்து வழிபாடு செய்யணும். அதற்கு காரணம், வெள்ளிக்கிழமை என்பது சுக்கிர பகவானுக்குரிய கிழமையாக திகழ்கிறது. சுக்கிர பகவானுக்குரிய அதிதேவதையாக மகாலட்சுமி திகழ்கிறாங்க.
ஸோ வெள்ளிக்கிழமை வீட்டில் விளக்கேற்றி பூஜை செய்வதன் மூலம் மகாலட்சுமியுடைய அருளை பெற முடியும். மகாலட்சுமியுடைய அருளை நாம் பெற்றுவிட்டோம் என்றால் நமக்கு தேவையான அனைத்து விதமான செல்வங்களும் நம்ம தேடி வரும். அதனால் வெள்ளிக்கிழமை வழிபாடு என்பது மிகவும் சிறப்புக்குரியதாக திகழ்கிறது. அப்படிப்பட்ட வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வருவதற்கு செய்யக்கூடிய ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பரிகாரம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மகாலட்சுமிக்கு நம்ம வீட்டுக்கு வரவழைக்கிறதுக்கு என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. இந்த பரிகாரத்தை செய்து கண்டிப்பாக மகாலட்சுமி தாயாரை வீட்டுக்கு வரவழைங்க. வாங்க, அது என்ன பரிகாரம், அதை எப்படி பண்ணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ வெள்ளிக்கிழமை அன்று நம்ம மகாலட்சுமி தாயாரை வீட்டுக்கு அழைப்பதற்கு பல வழிபாடுகளையும் மாந்திரிக ஜபங்களையும் பாடல்களையும் உச்சரிக்கணும். அதோடு மட்டும் இல்லாமல் மகாலட்சுமிக்கு ஏற்ற விசேஷகரமான பூஜைகளையும் நாம் செய்யணும். இப்படி செய்வதன் மூலமாக மகாலட்சுமி நம்மளுடைய வீட்டுக்கு வருவாங்க என்று கூறப்படுது. அப்படி இருந்து ஏன் பலரும் அவர்கள் எதிர்பார்த்த நன்மைகள் நடக்காமல் கஷ்டப்படுகள் என்று நீங்கள் இப்போ யோசித்து கேட்கலாம். காரணம், அந்த வீட்டில் எதிர்மறை சக்திகள் ஏதாவது ஒன்று ஒழுந்திருக்கோ. எதிர்மறை சக்திகள் இருந்தது என்றால் அந்த வீட்டில் மகாலட்சுமி தாயார் இருக்க மாட்டாங்க. மகாலட்சுமி தாயாரை வீட்டுக்கு அழைப்பதற்கு முன்பாக எதிர்மறை ஆற்றல்களை வீட்டை விட்டு விலக்க வேண்டும். இப்படி எதிர்மறை ஆற்றல்களை விலக்க வேண்டும் என்றால் அதற்கு பல வழிமுறைகள் இருக்குது. அவற்றில் ஒரு எளிமையான வழிமுறையை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நாம் இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாக வெள்ளிக்கிழமை பூஜை செய்வதாக இருந்தால் வியாழக்கிழமை வீட்டை துடைத்து விடுவோம். அவ்வாறு வீட்டை துடைக்கும் பொழுது சிறிது கல்லுப்பையும் மஞ்சத்தூளையும் சேர்த்து போட்டு வீட்டை துடைத்தோம் என்றால் வீட்டுக்குள் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் விலகும் என்று கூறப்படுது. அப்புறம் வெள்ளிக்கிழமை காலையிலும் மாலையிலும் விளக்கேற்றி பூஜை செய்யணும். இவ்வாறு நாம் விளக்கேற்றும் பொழுது காலை நேரமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் வீட்டு வாசலில் நம்ம வாசல் தெளித்து கோலம் போடணும். இவ்வாறு வாசல் தெளிக்கும் போது வாசல் தெளிக்கக்கூடிய தண்ணீரில் சிறிது கஸ்தூரி மஞ்சள் தூளை கலந்து நாம் தெளித்து கோலம் போட்டோம் என்றால் மகாலட்சுமியுடைய தாயார் வாசம் என்பது நமக்கு வீடு ஃபுல்லாக ஏற்படும். இதோடு மட்டும் இல்லாமல் மிகவும் முக்கியமான ஒரு தாந்திரிகமாக கருதப்படுவது என்னவென்றால் மாலை நேரத்தில் ஐந்து முப்பது மணிக்கு மேல் ஒரு சிறிய டம்ளர் எடுத்துக்கொள்ளுங்க. அது நிறைய சுத்தமான தண்ணீரை எடுத்துக்கொள்ளுங்க. அதில் கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் அளவு குங்குமம் இரண்டையும் போட்டு நன்றாக கலந்து கொள்ளுங்க. இப்பொழுது உங்கள் வீட்டு வாசலில் கோலம் போட்டு இருப்போம் அல்லவா, அங்கு சென்று வீட்டில் இருந்தபடி அந்த கோலத்தின் மீது அதை ஊற்றுங்க. அந்த கோலத்தில் இந்த மஞ்சளும் குங்குமம் கலந்த கண்ணீர் இருக்கும். இப்படி செய்துவிட்டு முகம் கை கால்களை கழுவி பிறகு வீட்டு பூஜையில் விளக்கேற்றி வீடு முழுவதும் சாம்பிராணி தூபம் காட்ட வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் விலகும். மகாலட்சுமி வீடு தேடி வருவாங்க.
ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க இதை இனி வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ட்ரை பண்ணி பாருங்கள். மிகவும் எளிமையான இந்த தாந்திரிக பரிகாரத்தில் நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோவில் விநாயகருக்கு உகந்த பரிகாரத்தையும் பார்த்துட்டோம். இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை வீட்டில் மகாலட்சுமி வருவதற்கான பரிகாரத்தையும் பார்த்துட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக அனைவருக்கும் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இதில் இருக்கக்கூடிய டிப்ஸ்களெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் ஃபாலோ பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் ஃபாலோ பண்ணி பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் கண்டிப்பாக இந்த டிப்ஸ்களை ஃபாலோ பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.